Hi viewers, welcome to eDesk YouTube channel. இந்த வீடியோ மூலமாக ஆதார் சம்மந்தப்பட்ட ரொம்ப முக்கியமான அப்டேட், அதுவும் ஆதாரில் வந்திருக்கிற ஒரு வேலைவாய்ப்பு பற்றின ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதிலிருந்து நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. அதை பற்றின முழு விவரங்கள் என்ன, ஆதாரில் என்னென்ன மாதிரி ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிற விவரங்களை தெளிவாக பார்க்கலாம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் செலக்ட் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆல் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனல் அப்டேட்ஸ் உங்களுக்கு டெய்லியுமே இன்ஸ்டண்ட்டாக கிடச்சிரும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் ஏன் வந்து ஒரு சில இடங்களில் மட்டும்தான் இருக்குது, ஏன் வந்து ப்ரைவேட் சென்டர்ஸில் ஆதார் இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் இருந்திருக்கலாம். ஆதார் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து கொடுத்ததே மேக்ஸிமம் கவர்மெண்ட் பிளேசஸில் இருக்கிற ஒரு பில்டிங்ஸுக்கு மட்டும்தான் அந்த ஆதார் பர்மிஷன்ஸ் வந்து தருவாங்க அப்படிங்கிறது நிறைய பேர் தெரியாமல் இருந்திருக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆதார் வந்து நிறைய இடங்களில் வந்து பேங்கிங் கரஸ்பாண்டன்ஸ் அப்படிங்கிறதன் மூலமாக வந்து ஆதாரில் ஒரு சில சேவைகள் வந்து ப்ரைவேட் சென்டர்ஸ்க்கு கொடுத்துருப்பாங்க. அதாவது வந்து யூசிஎல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த யூசிஎல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் டிஜிட்டல் சேவா அப்படிங்கிற போர்ட்டல் மூலமாக நல்ல ஒரு சர்வீசஸ் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா டார்கெட்லாம் கம்ப்ளீட் ஆகும்போது யூசிஎல் அப்படிங்கிறக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்போது அவங்களுக்கு இன்டிமேட் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஆதாரில் ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி ஸ்கூலில் ஒரு புதுசாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து வந்திருக்கு. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆதாரில் ஸ்கூல் என்ரோல்மெண்ட் கேம்ப் அப்படிங்கிற மாதிரி ஒரு புது ப்ரொவிஷன்ஸ் வந்து கொண்டு வராங்க. ஆல்ரெடி தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் லேட்டஸ்ட்டாக கூட அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போது அதில் வந்து ஸ்கூலில் வந்து குழந்தைங்களுக்கு தேவைப்படுற ஆதார் ஆகட்டும், இல்லை அவங்க பயோமெட்ரிக் அப்டேட் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் அவங்க ஸ்கூல்லேயே வந்து பண்ணிக்கலாம். அது ஃப்ரீயாகவே பண்ணிக்கிற மாதிரி தான் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. அதற்கான ஆப்ரேட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எடுக்க போகிறாங்க. அந்த ஆப்ரேட்டர்ஸ் யாராக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ப்ரிஃபரன்சஸ் வந்து ஏற்கனவே இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிற வாலண்டியர்ஸ் வந்து ஒவ்வொரு ஸ்கூல்லையுமே ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களில் யாரெல்லாம் வில்லிங்காக இருக்கிறாங்களோ ஆதார் சம்மந்தப்பட்ட கொஸ்டின்ஸ் அவங்கக்கிட்ட ரெண்டு மூணு லெவலில் வந்து அவங்கள வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதற்கு அடுத்தது வந்து அவங்கள பார்த்தீங்க அப்படின்னா Aadhaar supervisor exam, Aadhaar examination சொல்லுவாங்க. அந்த எக்ஸாமினேஷன் எழுதி பாஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கிடைக்கும். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கிட்டத்தட்ட ஒரு முப்பதுலேருந்து நாற்பது சேவை மையங்களாவது வரப்போகுது. எல்லாமே ஸ்கூல்ஸ்லேயே ரன் ஆகும். மேக்ஸிமம் குழந்தைகளுக்கு தான் வந்து இப்போ ஆதார் வந்து எடுக்கணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனையாக இருந்திருக்கலாம். இப்போ வந்து இந்த ஒரு ப்ரொவிஷன்ஸ் மூலமாக ஒவ்வொரு ஸ்கூல்ஸ்லேயும் வந்து ஆதார் ஸ்பெஷல் கேம்ப் வந்து அவங்க மூலமாக கண்டக்ட் பண்ணி அங்கேயே குழந்தைகளுக்கு தேவைப்படுற ஆதார் அப்டேட்ஸ் எல்லாமே புதுசாக ஆதார் எடுக்காமல் இருக்காங்கனாலும் அந்த ஆதாரையும் எடுத்துக்க போகிறாங்க. இதற்கான ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி மட்டும்தான் இப்போ ஆதார் சைட்லேருந்து க்ரியேட் ஆகிருக்கு. நிறைய பேர் வந்து ப்ரைவேட் சென்டர்ஸில் ஆதார் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி டவுட்ஸ் வந்து கேள்வி கேட்டிருந்தீங்க. இப்போதைக்கு வந்து பாசிபிள் கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா வந்து இப்போ வந்து அந்த யூசிஎல் அப்படின்னு கொடுத்த ப்ரொவிஷன்ஸ்லேயே நிறைய சர்வீசஸ் இருந்ததை கூட இப்போ ஓரளவுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி ஒரு சில சர்வீசஸ் ஆதார் சம்மந்தப்பட்ட சர்வீசஸ் மட்டும் நீங்கள் வந்து யூசிஎல் இருந்தாலும் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வேறு என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் ஆதாரில் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்கும்போது அவங்களுக்கு ஒரு பாசிபிள் வே என்ன சொல்லலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேங்கிங் கரஸ்பாண்டன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஒவ்வொரு பேங்க்குக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் சம்மந்தப்பட்ட சேவைகளை வந்து ஒரு பிசிஐடி பேங்கிங் கரஸ்பாண்டன்ஸ் ஐடி வாங்கி அங்கேருந்து பேங்க் சம்மந்தப்பட்ட சேவைகள்லாம் பண்ண முடியும். அப்படி பேங்கிங் சர்வீசஸ் எடுத்து பண்ணுறவங்களுக்கு ஃப்யூச்சரில் ஆதார் சம்மந்தப்பட்ட சேவைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நிறைய பேங்க்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் சேவை மையங்கள் பேங்க்குள்ளேயே ரன் ஆகும். ஒருவேளை ஆதார் ஆப்ரேட்டர் எக்ஸாம் நீங்கள் எழுதி பாஸ் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேஷன்ஸை வச்சு அந்த பேங்க்கில் அப்ரோச் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு அங்கே போய் பேங்க்லேயே இருந்து நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கிடைக்கும். இது மட்டும்தான் இப்போது ஆதாரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவுட் சைடில் இருக்கிற ஒரு மெம்பர் ஒரு ஆதார் சர்வீசஸ் பண்ணணுன்னா இந்த இல்லம் தேடி கல்வி வாலண்டியர் மூலமாக இப்போது அந்த ஒரு ஸ்கீம் ஆதார் சம்மந்தப்பட்ட சேவைகள் வந்து வரப்போகுது. அதுக்கும் அது போக பேங்க்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அப்ரோச் பண்ணி நீங்கள் அங்கேயும் வந்து ஆதார் வந்து என்ரோல்மெண்ட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறது தான். இது போக நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பிளேசஸில் ஆதார் மையங்கள் இருக்கும். அங்கே ரெண்டு மூணு ஏஜென்சிஸ் மூலமாக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் வந்து ரன் பண்ணிகிட்ருக்காங்க. ஒருவேளை ஏற்கனவே வேலை செய்கிற ஆப்ரேட்டர் வேலையை விட்டு போயிருந்தாலோ இல்லை அவங்களோட ஐடிஸ் ஏதாவது ஒரு காரணங்களுக்காக பிளாக் ஆகியிருந்தாலோ அவங்களுக்கு ரெஸ்யூம் கொடுத்ததுலேருந்து ரிக்வஸ்ட் யாரெல்லாம் கொடுத்துருந்தாங்களோ அதிலிருந்து ஒருத்தங்களை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அவங்க அவங்கள எக்ஸாம் வச்சு எக்ஸாம் மூலமாக பாஸ் பண்ணவங்களையும் அவங்க எடுத்துப்பாங்க. இந்த பேசிஸில் தான் ஆதார் சம்மந்தப்பட்ட சேவைகள் பண்ண முடியும். ப்ரைவேட் சென்டர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு சர்வீசஸும் ஆதார் சேவை சம்மந்தமாக பண்ண முடியாது. இந்த வீடியோவில் அது உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இப்போது ஏற்கனவே நம்ம ஆதார் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் போட்டதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேள்வி கேட்டது வந்து ஆதார் எக்ஸாமினேஷன்ஸ் எழுதுறதுல எனக்கு கொஞ்சம் சிரமம் இருக்குது, அந்த ஆத்தென்டிகேஷன் சர்டிஃபிகேட் அத்தரைசேஷன் சர்டிஃபிகேட் எப்படி வாங்குறது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருந்தீங்க. அதுக்கான ஸ்பெஷல் வீடியோஸ் ஒன்றா நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் அப்லோட் பண்ணுறோம். எல்லாமே எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு பார்ட் டைம் ஜாபுக்கெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ட்ரஸ்டட் பார்ட் டைம் ஜாப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஆகட்டும். எல்லா பற்றின அப்டேட்ஸும் நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியும் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நம்ம சேனலில் இந்த மாதிரி அப்டேட்ஸ் நம்ம போட்ட உடனே உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கணுன்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் செலக்ட் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆல் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நம்ம போடுற வீடியோஸோட அப்டேட்ஸ் இன்ஸ்டண்ட்டாக கிடச்சிடும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் சம்மந்தப்பட்ட என்ன கேள்விகள் வேணாலும் இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது கவர்மெண்ட் ஸ்கீம்ஸில் இதை பற்றி தெரியல இருக்கிற சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்கலாம். அப்படி இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுடைய சாய்ஸ் பேஸ் பண்ணி நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். இந்த வீடியோவில் இருக்கிற தகவல்கள் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.